பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கிறிஸ்து இயேசுவுக்குள் சந்தோஷமா இருக்கிறீங்க நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாள்ல கூட தேவனாகிய கர்த்தர் உங்களோட கூட பேச நினைக்கிற வார்த்தை அது உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்றும் தம்மை அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயையும் காக்கிற உண்மையுள்ள தேவன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆயிரம் தலைமுறை மட்டும் தம்முடைய உடன்படிக்கையை காக்கிற ஒரே உண்மையுள்ள தெய்வம்னா அது இயேசு கிறிஸ்து மாத்திரமே. இன்றைக்கு இந்த உடன்படிக்கையை அநேக நேரத்துல நம்ம ஏற்படுத்துகிறோம். ஒருவேளை நம்ம ஒரு புதுசா ஒரு வீட்டுக்கு போகலாம், வாடகைக்கு அந்த லீஸுக்கு போகக்குள்ளோ அந்த ஓனரோட நம்ம உடன்படிக்கை ஏற்படுத்துகிறோம், ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ள போகிறோம். ஒருவேளை ஒரு business நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம், அதற்கான ஒரு உடன்படிக்கை நீங்க ஏற்படுத்தலாம். ஒருவேளை ஒரு வேலைக்கு நீங்க போகலாம் புதுசா, அந்த இடத்துல நீங்க உடன்படிக்கை ஏற்படுத்தி தான் அதுக்குள்ள போறீங்க. நீங்கள் ஒரு திருமணம் என்று நீங்க போகக்குள்ள அந்த திருமணத்துக்கான உடன்படிக்கைகளும் நீங்க ஏற்படுத்தி இருக்கக்கூடும். ஸோ இப்படி நம்மளோட வாழ்க்கையில அந்த உடன்படிக்கையானது ஒரு பங்காவே மாறிவிட்டது. இப்படி இருக்கிற வேளையில தேவனாகிய கர்த்தர், இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள கர்த்தர் வந்து உங்க கூட உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கிறாராம். எந்த மாதிரி உடன்படிக்கை தெரியுங்களா? அன்பின் உடன்படிக்கை. ஹல்லேலூயா. அவரு ஏற்படுத்துகிற உடன்படிக்கையை எத்தனை நாளுக்கான வேலிடிட்டி தெரியுங்களா? ஆயிரம் தலைமுறை மட்டும் தம்மோட உடன்படிக்கையை, அன்பின் உடன்படிக்கையை, உங்களோட கூட ஏற்படுத்துகிற அந்த உடன்படிக்கையை உண்மையாய் காத்து நடத்துகிற ஒரே ஆண்டவர் அவர்தான் இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு அநேக நேரத்துல இந்த உடன்படிக்கை உடைந்து போகிற நிலைமைக்குள்ள நம்ம கடந்து போகிறோம். அநேகர் உடைத்து கூட போயிருக்கலாம். உங்களோட வாழ்க்கையில, உங்களோட வேலையின் காரியத்துல எது வேணாலும் இருக்கலாம். ஆனா ஏசப்பா இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, அந்த உடைந்து போன அந்த உடன்படிக்கையை நான் மீண்டுமா புதுப்பிக்க போகிறேன், மீண்டுமா நான் ரீஸ்டோர் பண்ண போகிறேன். எந்த நிலைமையில உங்களுடைய வாழ்க்கை, உங்களோட உடன்படிக்கை உடைந்து போனது, ஒருவேளை உங்களோட திருமணம் ஒப்பந்தமா இருக்கலாம், ஒருவேளை உங்களோட வேலையின் காரியமா இருக்கலாம், இல்லை உங்களுடைய business காரியமா இருக்கலாம். எந்த இடத்துல அந்த உடன்படிக்கை உடைந்து போயிருக்குதோ அந்த இடத்துல ஏசப்பா கிரியை செய்ய போகிறாரு. ஏன்னா அவரே கர்த்தர். அவர் ஆயிரம் தலைமுறை வரைக்கும் தம்முடைய உடன்படிக்கையை காத்து நடத்துகிறவர் உங்களை கைவிடாத நடத்துவாரு. இந்த உடன்படிக்கை மீண்டுமா புதுப்பிக்க போகிறாரு. அதற்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு சின்ன காரியம் என்ன தெரியுங்களா?
நீங்கள் அவரை முழுமையா நீங்க அன்பு கூர்ந்து அவர் சொல்ற மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கான உடன்படிக்கையை மீண்டுமாய் புதுப்பித்து கொடுக்க அவர் போதுமானவரா இருக்கிறாரு. நீங்க அவரை விசுவாசிக்கிற மாத்திரத்திலேயே உங்களோட கூட அவரு பிள்ளைகள் என்கிற உடன்படிக்கை ஏற்படுத்த போகிறாரு. நீங்க அவருக்கு பிள்ளையா இருந்தா உங்களை சும்மா விட்டுடுவாரா? உங்க வாழ்க்கைக்கு ஒரு குறைவுனா அவங்க விட்டுடுவாரா? அவர் அந்த வாழ்க்கையில வந்து தலையிட்டு எல்லாமே புதுப்பித்து கொடுப்பாரு. ஹல்லேலூயா. அந்த தேவன் உங்களை பார்த்து என்ன தெரியுமா சொல்றாரு? அந்த உண்மை உள்ள தேவன், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும் அவர் உங்களுக்கான ஏற்படுத்துகிற அந்த உடன்படிக்கை என்றைக்கும் மாறாதது. ஆயிரம் தலைமுறை வரைக்கும் அந்த உடன்படிக்கையை காத்து உங்களுடைய வாழ்க்கையை கூட அந்த உடன்படிக்கையில பங்குள்ளவர்களா நீங்க இருக்கும்படி அவர் உங்க மேல வைத்த அன்பின் நிமித்தமாய் அந்த உடன்படிக்கையை காத்து நடத்த போகிறாராம். எந்த இடத்துல உங்களுடைய உடன்படிக்கை உடைந்திருக்குது இந்த நாளில? இன்றைக்கு ஏசப்பாவை நோக்கி கூப்பிடுங்க, அவரை முழுமையா அன்பு கூறுங்க. இன்றைக்கு ஏசப்பா உங்களோட வாழ்க்கையின் உடன்படிக்கை மீண்டுமா புதுப்பித்து உங்க வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலையும் சரிப்படுத்த விரும்புகிறாரு. அவரை ஜெபிக்கலாமா? அப்பா தகப்பனே, இந்த நாள்ல கூட ஆயிரம் தலைமுறை வரைக்கும் உங்களை உடன்படிக்கை காத்து நடத்துகிறவர் அப்பா. அன்பின் உடன்படிக்கை உங்களுடைய பிள்ளைகளோட நீர் ஏற்படுத்தி இருக்கிறீர். இந்த நாளில ராஜாவே, அவங்க எந்த சூழ்நிலையில உடன்படிக்கை உடையிற நிலைமையில காணப்படலாம், உடைந்து போன நிலைமையில காணப்படலாம். ஆனா இன்றைக்கு எல்லாவற்றையும் புதுப்பித்து கொடுப்பீராக ராஜாவே. ஆயிரம் தலைமுறை வரைக்கும் உங்களுடைய உடன்படிக்கையை காத்து நடத்துகிறவர் இன்றைக்கு உங்களுடைய பிள்ளையோட வாழ்க்கையில உடன்படிக்கை மீண்டுமாய் புதுப்பித்து அவங்க வாழ்க்கையில சீரமைத்து கொடுப்பீராக. எல்லாமே இணைத்து கட்டுவீராக. உமக்காக எழும்பி பிரகாசிக்க பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.